திருவனந்தபுரத்தில் இருந்து மதுரை செல்லும் அமிர்தா எக்ஸ்பிரஸ் ரயில் ராமேஸ்வரம் வரை நீட்டிக்கப்பட்டுள்ளதாக மதுரை கோட்ட ரயில்வே மேலாளர் தெரிவித்தார். பழனி ரயில் நிலையத்தில் நடைபெற்று வரும் அமிர்த் பாரத திட்ட பணிகளை ஆய்வு செய்தபோது அவர் தெரிவித்தார். திண்டுக்கல் மாவட்டம் பழனி ரயில் நிலையம் வழியாக தினசரி சென்னை, கோவை, பாலக்காடு, திருச்செந்தூர், திருவனந்தபுரம், மதுரை உள்ளிட்ட பகுதிகளுக்கு ரயில்கள் இயக்கப்படுகின்றன. பழனி முருகன் கோவிலுக்கு வரும் பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் என தினமும் ஆயிரக்கணக்கானோர் பழனி ரயில் நிலையம் வந்து செல்கின்றனர். முக்கியத்துவம் வாய்ந்த பழனி ரயில் நிலையத்தில் அம்ரித் பாரத் திட்டத்தின் கீழ் 14 கோடி ரூபாயில் ரயில் நிலையத்தை புதுப்பிக்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது. குறிப்பாக ரயில் நிலைய மேடை, பயணிகள் காத்திருப்பு அறை, வாகன நிறுத்துமிடம், முதியோர் மாற்றுத்திறனாளிகளுக்கான நகரும் படிக்கட்டுகள், உணவக வசதி, ரயில்கள் குறித்த அறிவிப்பு பலகை, நவீனமயமாக்கப்பட்ட வளாகம் உள்ளிட்ட கட்டுமான பணிகள் நடந்து வருகிறது. பெரும்பாலான பணிகள் இறுதி கட்டத்தை எட்டிய நிலையில் மதுரையில் கோட்ட ரயில்வே மேலாளர் சரத் ஸ்ரீவத்சவா இன்று ரயில் நிலைய பணிகளை ஆய்வு செய்தார். சிறப்பு ரயில் வந்த கோட்ட மேலாளர் சரத் ஸ்ரீவத்சா அம்ரித் பாரத் திட்ட பணிகளை பார்வையிட்டார். தொடர்ந்து பயணிகள் குறித்த வரைபடத்தை ஆய்வு செய்து விவரங்களை கேட்டறிந்தார். தொடர்ந்து ரயில் நிலையத்தில் பயணிகளுக்கு செய்யப்பட்டுள்ள குடிநீர், கழிப்பிட வசதிகளை பார்வையிட்டார். அப்போது கழிப்பறைகளை தூய்மையாக வைக்கும்படி பணியாளர்களுக்கு உத்தரவிட்டார். தொடர்ந்து திருவனந்தபுரத்திலிருந்து பழனி வழியாக மதுரை வரை தினமும் இயக்கப்படும் அமிர்தா எக்ஸ்பிரஸ் விரைவு ரயில் ராமேஸ்வரம் வரை நீட்டிப்பு செய்து உத்தரவு கிடைத்துள்ளதாகவும் விரைவில் ராமேஸ்வரம் வரை இயக்கப்படும் என்றும் தெரிவித்தார். தொடர்ந்து அவர் சிறப்பு ரயிலில் திண்டுக்கல் சென்றார். இந்த ஆய்வின் போது ரயில்வே அதிகாரிகள், பணியாளர்கள் என பலரும் உடனிருந்தனர்.